அறிவு பேராசான். உண்கிற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது என்ற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இருகணம் இருகரமும் இணைத்து குவித்துத்தான் வணங்குகிறோம். அதனால் மனித பிறப்பில் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. ஒரு மனிதனை அவனுடைய குணத்தை வைத்துத்தான் மதிப்பிட வேண்டுமே ஒழிய பிறந்த சாதியை வைத்து மதிப்பிடக்கூடாது என்று போதித்த சமத்துவத்தின் நாயகன். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று முழக்கமிட்ட சத்தியத்தின் மகன். எளிமை, உண்மை, நேர்மை, தூய்மை எல்லாவற்றையும் தன் வாழ்க்கையில் கடைபிடித்த ஒரு மகான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று எங்களுடைய மறை வள்ளுவ பெருமகனார் போதித்த அந்த மறைமொழியில் கூறியது போல, ஒரு மனிதன் வாழுகிற போது சிறப்பாக மற்றவர்களுக்கு பயன்படுகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அவன் தெய்வமாகலாம் என்பதற்கு சான்று எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள். தன் வாழ்க்கையை அப்படி வாழ்ந்து காட்டிய ஒரு மனித புனிதர். ஒருவனுக்கு பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அவன் இறப்பு, அவன் மறைவு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற புரட்சி மொழி பொன்மொழிக்கு ஏற்ப எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள் வாழ்ந்து காட்டி தன் வாழ்க்கை வரலாற்றை வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு படித்து பயணிக்கக்கூடிய பாடமாக தந்தவர், பாதையாக தந்தவர். அவருடைய புகழ் போற்றுகிற இந்த புனித நாளில் அவருடைய பேர பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம். இந்நன்னாளில் உறுதி ஏற்கிறோம். அவர் கண்ட கனவை நிறைவேற்ற இந்த தீய ஆட்சி முறை, அரசியல் முறையை ஒழித்து நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்வோம் என்ற உறுதியை அவர் பிறந்து வாழ்ந்து நின்ற மண்ணில் நின்று அவர் பிள்ளைகள் உறுதியேற்கிறோம். எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிறுவனரும் கோடானு கோடி தமிழர்களினுடைய நெஞ்சங்களில் உயிர் சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்களே, என்னோடு இதிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்களே, கழகத்தின் கண்மணிகளே, செய்தியாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாநில கல்லூரியில் மாணவனாக இருந்த போது முதல் நான் சிறைச்சாலைகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் வெளிநாடுகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் நான் வர இயலாது. இது இது நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தியாக நான் கலந்து கொள்கிறேன். பசும்பொன் தேவர் திருமகனார் மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ளே தலித் மக்கள் பிரவேசிப்பதற்கு வைத்தியநாத ஐயருக்கு பக்கத்துணையாக அறிக்கை விட்டு, கலவரம் செய்ய யாராவது நினைத்தால் அடியேனும் நான் ஆலயத்துக்குள்ளே வருவேன், விளைவுகளுக்கு நீங்களே பொறுப்பு என்று ஒரு எச்சரிக்கை அறிக்கை விட்டார். யாரும் தடுக்க முன்வரவில்லை. இந்த வட்டாரத்திலே இருக்கக்கூடிய தேவ அவருடைய பூர்வீக நிலைகளை உழுது பயிரிட்டுக் கொள்ள அனுமதி கொடுத்தார். தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் பிரிட்டிஷ் சிறைச்சாலைகளிலே இருந்தவர்களில் முதன்மையானவர் பசும்பொன் தேவர் திருமகனார் ஆவார். நான் சின்னஞ்சிறு வயதில் ஒன்பது வயதாக இருக்கும் போது எங்கள் பகுதியில் சுற்றுப்பயணம் வந்த அவர்கள் பசும்பொன் தேவர் திருமகனார் என் இல்லத்துக்கு வந்தார். என் தந்தையாரை சந்தித்து நீங்கள் காங்கிரசுக்கு வேலை செய்யக்கூடாது என்று சொன்னார். அதன்படி அவர் வேலை செய்யவில்லை. அப்பொழுது என் மனதிலே அந்த சிம்மம் போன்ற தோற்றம், பிடரி சிகை அப்படி சுருண்டு இருக்கும் ஆஜானுபாகவான தோற்றம், அவருக்கு அருமையாக சிலம்பம் தெரியும். ஒரு முறை அவர்களுடைய வண்டியை எதிர்த்தரப்பினர் மறித்த போது அவரே இறங்கி சிலம்பக்களியை வாங்கி அனைவரையும் விரட்டி அடித்த உடல் வலிமையும் கொண்டவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு தலகர்த்தராக தென்னாட்டிலே ஒரு நேதாஜியாக வலம் வந்தவர் தான் பசும்பொன் தேவர் திருமகனார். அவர் தேர்தலில் போட்டியிடுகிற காலங்களில் அவர் ஓட்டு கேட்டு எங்கேயும் போனதில்லை. லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்று வந்தார். இப்பொழுது இந்த தெற்கு சீமையில் அனைத்து சமூகத்தினரும், முக்குலத்தோர் சமூகத்தினரும், தேவேந்திர மக்களும், பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக இந்த வேளையில் என்னுடைய வேண்டுகோள், கசப்புகள் எல்லாம் கடந்த காலத்தோடு மறைந்து போகட்டும், வேற்றுமைகள் எல்லாம் அடியோடு விடைபெற்று போகட்டும். அனைவரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல சகோதர பாசத்தோடு இணைந்திருந்து வேளாண் பெருமக்கள், நிலத்தை நம்பி உழுது பயிரிட்டு வாழ்கின்ற விவசாய பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண்டலத்தில் அமைதியும் சகோதரத்துவமும் சமத்துவமும் சமூக நீதியும் ஓங்கி பெருகட்டும். அதற்கு இந்த தேவர் ஜெயந்தி ஒரு பாதை அமைத்துக் கொடுக்கட்டும் என்று கூறி, அந்த ஒற்றுமை உணர்வு தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவை என்பதையும், சாதி மத சழக்குகளும் வேறுபாடு நம் எதிர்காலத்தை அழித்துவிடும் என்பதையும் இளம் தலைமுறையினர் உணர வேண்டும் என்பதையும் இந்த வேளையில் நான் இங்கே வந்து பசும்பொன் தேவர் திருமகனாருடைய நினைவிடத்தை மலர்களை மலர்களை தூவி அவருக்கு வீர வணக்கம் செய்கின்ற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் இளைஞர் உள்ளங்களில் புயல் வீசி வருகிற என் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நானும் ஒரே வேளையிலே இங்கே வந்தது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதெல்லாம் காலம் கடந்து போய் எத்தனையோ வந்துருச்சு. அந்த எதிர்ப்புல இருந்து பசும்பொன் தேவர் திருமகனாரே அன்னைக்கு சொன்ன உணர்வோடு இருந்த மக்களே அது வெளியில இல்லையே. நானும் மோகி சொல்றேன், பாரத ரத்னா விருது வழங்கப்படட்டும். ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு. அவருக்கு தெரியலன்னா கவலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன்.
இல்ல இல்ல, நானும் எங்க அண்ணனும் அம்மா இறந்ததுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா நின்று பேட்டி கொடுத்தோம்.
ஆமா, கலிங்கப்பட்டி வீட்டுக்கே எங்க அம்மா இருந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா சீமான் வந்துட்டாரு.
அதனால இருக்கு.
தொடரும் தொடரும்.
என்ன கேள்வி?
உங்க மனசுக்கு கட்சி கொடிகள்லாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி, கட்சி கொடிகள்லாம் வந்து உள்ள வரக்கூடாது, வாயிலோட வெளியே நிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அது வந்து எல்லாருமே கடைபிடிச்சிருக்காங்க. திமுக கொடி மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கு. நீங்க பாக்குறீங்க வாழைத்தாறு, அது வந்து உங்களுக்கு தெரியுது. அந்த கரும்பு வாழைத்தாறுல என் மக்களை வந்து, அது எங்க தாத்தா கோயில்ல வந்து கும்பிட்டு போகும்போது பிச்சுக்கிட்டு போறது ரொம்ப அசிங்கமா இருக்கு. அவர் வாழ்நாள் முழுக்க இருந்த சொத்தெல்லாம் கொடையா கொடுத்து வாழ்ந்த ஒரு வள்ளல். பிச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு கண்ணியமற்றதா இருக்குதுன்னு பாருங்க. அவரை பெருமைப்படுத்ததா இருக்கா, சிறுமைப்படுத்துமா இருக்கு. இந்த வாழை மரம் கட்டி வரவேற்கிறது யார யார சொல்லுங்க? சாதாரண மனிதருக்கு ஒரு கோயிலுக்கு வரும்போது மனிதனுக்கு இதுக்கு இவ்வளவு வரவேற்பு? கொடி நீங்க வளைவுக்கு அங்க கட்டிக்கிறீங்க, கோயிலுக்குள்ள நீங்க கட்டக்கூடாதுங்கிறத என்னோட கோட்பாடு. இப்ப எல்லாருமே வெறும் வாழை மரத்தை கட்டிருக்காங்க, எப்படியும் கட்டுவோங்கிறீங்க. அது அது இது குறைக்கணும், வருங்காலங்களில் குறைக்கணும். நீங்க இப்ப ஆத்துல அழகர் இறங்கும் போது பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது நீங்க கட்சி கொடி கட்டுவீங்களா? இப்ப திருச்செந்தூர்ல இப்ப நடந்தது திரும்ப திருமணம் நடந்தது, அதுல திருக்கல்யாணத்துல வந்து திரு நீங்க வந்து கட்டினீங்களா சூரசம்ஹாரத்துல எல்லாம்? அப்ப அதெல்லாம் வந்து தொடர்ச்சியா நீங்க ஒரு கட்சி மாநாடு கட்சி கூட்டம் போல கொண்டு போறதை நாங்க வெறும் இதோட நிறுத்திக்கணும். அப்புறம் தேவையில்லாம நான் பிடுங்கி வீச அது தேவையற்ற கலவரங்களை உருவாக்கும்.